அனைவருக்கும் வணக்கம். தொகுதி மறுவரை பற்றி அரசியலமைப்பு ரீதியாகவும் போட்டித் தேர்வுகள் ரீதியாகவும் எவ்வாறு அணுக வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் காண்க இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் போட்டித் தேர்வுகளில் எவ்வாறு இது குறித்து வினாக்கள் எழுப்பப்படும் என்பதையும் விவாதிக்க இருக்கிறோம். தொகுதி மறுவரை என்றால் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில தொகுதிகளை மறு நிர்ணயம் செய்வதே தொகுதி மறுவரைன்னு நம்ம சொல்லுறோம். சிம்பிள். அப்ப இந்திய அரசியலமைப்புல தொகுதி மறுவரை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ள விதிகள் பார்த்தோம்னா, ஆர்டிகல் 82, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பின்னரும் இந்தியாவில் உள்ள தொகுதிகளை மறு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. அதுபோல ஆர்டிகல் 170, ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள மாநில சட்டமன்றங்களை மறு நிர்ணயம் செய்வதை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி 170. ஆர்டிகல் 81 1 லைஃப் கிளாஸ் பி என்ன குறிப்பிடுதுன்னு பார்த்தோம்னா, எவ்வளோ மக்கள் தொகைக்கு அடிப்படையில் தொகுதிகளை மறுநிர்ணயம் செய்வது என்பதை பற்றி குறிப்பிடுகிறது. குறிப்பாக 7.5 லட்சம் மக்களுக்கு ஒரு தொகுதி என்ற வீதம் குறிக்கப்படுகிறது. பின்காலத்தில் அது 15 லட்சம் என்று உயர்த்தப்படுகிறது. இப்ப சட்டப்பிரிவு 81ல 2 என்ன குறிப்பிடுதுன்னு பார்த்தோம்னா, அவ்வாறு பிரிக்கப்படக்கூடிய அந்த தொகுதிகளின் எண்ணிக்கையானது அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான விகிதாச்சாரம் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிடுகிறது. தொகுதி மறுவரை என்பது கடந்து வந்த பாதை. 1952 பொது தேர்தல் காலகட்டத்தில் இந்தியாவோட தொகுதிகளின் எண்ணிக்கை 494 இருக்குது. அதன் அடிப்படையில் 1961 காலகட்டத்தில் இந்தியாவோட தொகுதிகளின் எண்ணிக்கை 522 ஆக உயர்த்தப்படுகிறது. இது மக்கள் தொகையின் அடிப்படையில் உயர்த்தப்படுது. அப்ப இறுதியாக 1971 காலகட்டத்தில் இந்தியாவோட தொகுதிகளின் எண்ணிக்கை 543 என்று இறுதியாக தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப என்ன பிரச்சனை அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா, 1975 காலகட்டத்தில் இந்தியாவில் இந்திரா காந்தி அம்மையார், அப்போதைய பிரதமர், எமர்ஜென்சி அறிவிக்கிறாரு. எமர்ஜென்சி வருது. அதன் அடிப்படையில் பல்வேறு கட்டுப்பாடுகளும் பல்வேறு விதிமுறைகளும் பின்பற்றப்படும் சொல்லி அனைத்து மாநிலங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. அதன் அடிப்படையில் முதல் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, மக்கள் தொகை கட்டுப்பாடுக்குள்ள வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு பின்பற்ற வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வெளியே வருது. அதுல வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வட இந்தியாவிலும் குறிப்பிடக்கூடிய மாநிலங்கள் குறிப்பிடும் முறையாக சொல்லும்படி பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை முறையாக பின்பற்ற விடலை. ஆனால் தமிழ்நாடு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்தும் முழுமையாக அந்த மக்கள் தொகையை பின்பற்றப்படுது. மக்கள் தொகையோட கட்டுப்பாடுகளாக இருக்கட்டும், விதிமுறைகளாக இருக்கட்டும் பின்பற்றப்படுது. ஆனால் இந்த தொகுதி மறுவரையானது இப்போது காலகட்டத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுது என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது.
தொகுதி மறுவரை குறித்து அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள சட்ட திருத்தங்கள். 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு கொண்டு வரப்படுது. இந்த சட்டத்திருத்தத்தில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, தொகுதி மறுவரை என்பது மக்கள் தொகையின் அடிப்படையில் தீர்மானிக்க கூடாது என்ற கருத்து முன்வைக்கப்படுது. அப்ப அதனை தொடர்ந்து 84வது சட்ட திருத்தம் 2001ஆம் ஆண்டு கொண்டு வரப்படுது. அப்ப இந்த சட்ட திருத்தம் என்ன குறிப்பிடுது அப்படின்னா, இறுதியாக 1971ஆம் ஆண்டு குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் தொகுதிகளின் எண்ணிக்கை 543 என்பது அடுத்த 25 ஆண்டு காலத்துக்கு நீட்டிக்கப்படுகிறது. அதாவது 2026 வரைக்கும் நீட்டிக்கப்படுகிறது என்ற கருத்து முன்வைக்கப்படுது. அதன் அடிப்படையில் இந்தியாவுடைய தொகுதிகளின் எண்ணிக்கை 2026 முதல் 543 என்ற தொகுதியே நிர்ணயம் செய்யப்படும் என்கிற கருத்து அப்போதைய சட்ட திருத்தம் 84வது சட்டத்திருத்தம் 2001 குறிப்பிடப்படுகிறது. இந்த காணொலியில் தொகுதி மறுவரையை பற்றி அரசியலமைப்பு ரீதியாகவும் போட்டித் தேர்வுகள் ரீதியாகவும் என்னென்ன சட்டப்பிரிவுகள் குறிப்பிடுகிறது, என்னென்ன சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற தகவலை முழுமையாக கண்டோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.